நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பிலே பல்வேறுபட்ட விடயங்களை நேற்று நாங்கள் சொல்லியிருந்தோம். அது சொல்லப்பட்ட விடயங்கள் இன்று நிதர்சனமாக இருக்கிறது தான் சொல்ல வேண்டும் நண்பர்களே. நாங்கள் எதிர்கொள்களை செய்கின்ற பொழுது சில விடயங்களை பார்த்து அவதானமாக செய்திருந்தோம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நேற்றைய புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் நான் பேசிய விடயத்திற்கும், அதாவது புத்தர் சிலையை நேற்று முன்தினம் அவர்கள் அந்த இடத்திலே வைத்த விவகாரத்திலிருந்து நேற்று நான் பேசிய விடயத்திற்கும் இன்று நான் பேச போகின்ற விடயத்திற்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. அப்படி என்ன தொடர்பு என்று நீங்கள் கேட்கலாம். அதாவது புத்தர் சிலை வைத்த விவகாரத்திலே அந்த இடத்தில் மஹிந்த ராஜபக்ச தரப்பினர் செல்வாக்கு இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நண்பர்களே, போதிராஜ விகாரை வந்து 2014ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் புனித பூமி ஒரு இந்த உறுதிப்பத்திரத்தை வழங்குகிறார். அதோடு தான் அந்த விவகாரம் ஆரம்பமாகிறது. அந்த இடத்திற்கு விகாரைக்கு சொந்தமான இடம் என்று சொல்லி புனித பூமி பத்திரத்தை வழங்கினார். அதோடு விவகாரம் ஆரம்பமானதோடு அந்த இடத்திலே விகாரை எதுவும் கட்டப்படவில்லை. அப்ப பார்த்து கொண்டிருக்கக்குள்ள விகாரை கட்டப்படாமல் இருக்குள்ள அந்த இடத்துல பார்த்தாங்கன்னு சொன்னா அந்த புத்த விகாரையின் நிர்வாக சபையினர் இந்த இடத்துல விகார கட்டளை தானே ஒரு கூல் ஸ்பாட், ஒரு குளிர்பான ஒரு விருந்தகத்தை அமைச்சா என்னன்னு சொல்லி யோசித்தார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ளதான் 2023ஆம் ஆண்டு LT Perera என்று சொல்லப்படுகிற நபர் தான் அந்த இடத்தை எடுக்கிறார், குத்தகைக்கு எடுக்கிறார். அந்த குத்தகைக்கு எடுத்த எந்த அடிப்படை என்று சொல்லி பார்க்கக்குள்ள 25 வீதமான காசு, அந்த வார வருமானத்தில் 25 வீதமான காசு விகாரைக்கு போகும், கரண்ட் பில் உள்ளிட்ட ஏனைய விடயங்களுக்காக போகும். 75 வீதமானது உரிமையாளருக்கு. இதுதான் அவருடைய ஒப்பந்த அடிப்படையிலே விடயங்கள் இடம்பெற்று வந்தன. அந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள இந்த LT Perera என்று சொல்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருகோணமலை மாவட்டத்தின் ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளராக இருக்கக்கூடிய லியனகே அவருடைய உறவினர். லியனகேயின் உறவினர் தான் இந்த கூல் ஸ்பாட் நடத்தி வர LT Perera. இந்த விஷயம் ஒரு புறம் இருக்கு. ஆனா நண்பர்களே, இன்னொரு விஷயமும் இருக்கிறேன்னு சொன்னா இதுல பாத்தீங்கன்னா சொன்னா மிக அழகிய ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். கேட்கறதுக்கும் சில பேருக்கு இந்த விஷயம் இப்படி எல்லாம் இருக்கான்னு சொல்லி யோசனை இருக்கும். அதாவது இந்த கூல் ஸ்பாட் அமைஞ்சிருக்க இடத்துல இந்த கூல் ஸ்பாட்டை நடத்தி வர ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னால், இதுக்கு முன்பு அந்த ஒருவர் விகாரை அமைச்சிருந்தார். திருகோணமலையில புறநகர் பகுதியில நகரத்தை அண்டியதா இருக்கின்ற ஒரு பகுதியில வந்து விகாரம் அமைச்சிருந்தார். அந்த விகாரைக்கு வந்து ஒரு பெண்மணி போய் வந்திருக்கா. அந்த பெண்மணி போய் பிக்குக்குரிய சிரம பரிகாரங்களை செய்து வரக்குள்ள நாளடைவில் பிக்கு அந்த பெண்ணை திருமணம் முடிக்கிறார். திருமணம் முடித்து அந்த துறவரத்தை துறந்து அவர் திருமண வாழ்க்கைக்கு சென்ற போது அவர்களுக்கு பிறந்த குழந்தை தான் அந்த மகள் ஒருவரை திருமணம் முடிக்கிறார். அப்ப அந்த மகளும் மருமகனும் சேர்ந்து அந்த கூல் ஸ்பாட்டை ஆரம்பிக்கிறாங்க என்ற விஷயம் இருக்கு. இப்ப ரெண்டு பக்கத்தாலையும் பார்க்கக்குள்ள ஒருவர் இந்த கூல் ஸ்பாட் நடத்துற பெண்ணுண்ட அப்பா பழைய விகாராதிபதியா இருந்தவர். இன்னொரு பக்கம் பார்க்கக்குள்ள அந்த பெண்ணுண்ட கணவர் LT Perera வந்து ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளர் உறவினர். அப்ப ரெண்டு பக்கத்திலையும் அரசியல் அதிகாரம் நெருங்கிய உறவாகத்தான் இவர்கள் நடத்தி வந்தார்கள். அந்த கூல் ஸ்பாட் நடத்தி வந்தது. அதில் பேர் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா டச் பே கொஃபியோ, டச் பே கொஃபியோன்ற பேர்ல தான் நடத்தி வந்தாங்க. இந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள இந்த இவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின பின்புலத்தோடு இருந்தாலும் இவர்கள் நடத்தி வந்து கொண்டிருக்குள்ள பார்க்கலாம். 4ஆம் தேதி 11ஆம் மாசம், இந்த மாசம் பார்க்கக்குள்ள 4ஆம் தேதி என்ன நடக்குதுன்னு சொன்னா, இந்த கரையோர பாதுகாப்பு பிரிவினரும் அதே போல நகர அபிவிருத்தி அதிகார சபையும் சென்று அந்த இடத்துல என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த கூல் ஸ்பாட் வந்து அனுமதி இல்லாம கட்டப்பட்டிருக்கு, நீங்க எப்படினாலும் இதை இங்க என்ன செய்யுங்க, அகற்றிருங்க, இதை அனுமதி இல்லாம தொடர்ச்சியா நடத்தலாம்னு சொல்லக்குள்ள அந்த இடத்துல அந்த ஸ்தலத்துக்கு வந்த பிக்கு சொன்னார், அப்படி நாங்க ஒண்ணு அகற்ற முடியாதுன்னு சொல்லி ஒரு வாக்குவாதப்படக்குள்ளதான் 7 நாள் வழங்கி இருந்தாங்க. அந்த 7 நாள் 14ஆம் தேதி முடிய வந்தது. 14ஆம் தேதி முடிய வரக்குள்ள சரியா 16ஆம் தேதி 2 நாள் கழிச்சு அந்த இடத்துல விகார கட்டுறதுக்கான வேலையை ஆரம்பிச்சாங்க. இதான் அந்த அடிப்படையான விஷயம். ஒரு கூல் ஸ்பாட் எப்படி மாறி இருக்குன்னு பாருங்க. அந்த கூல் ஸ்பாட் தான் இவர்கள் விகாரையான அமைச்சிருக்காங்க. அப்ப விகாரைக்கும் காசுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. நான் கடந்த காலங்களில் இந்த விடயங்களை பேசியிருக்கிறோம். அதாவது விகாரம் அமைக்கப்படுவதன் நோக்கமே பணம். விகாரையில பணம் வரலாம், விகாராதிபதிக்கு சொகுசு வாழ்க்கை வரும், அதே போல இன்னொரு வழிகள் எல்லாம் வரும். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கக்குள்ளதான் இந்த கூல் ஸ்பாட் அமைச்ச இடத்துல கூல் ஸ்பாட் அமைக்கலாம்னு சொல்லிட்டீங்க, அப்ப நாங்க விகாரையை கட்டுறோம். இதான் உங்களோட விடயம். அப்ப இந்த விடயத்தை நான் ஏற்கனவே பேசியிருந்தேன். இருந்த பொழுது நண்பர்களே, இப்ப இதுல முக்கியமான திருப்பம் என்னன்னு சொன்னா, நான் சொன்ன ஆரம்பத்திலேயே இந்த இடத்திற்கும் இந்த சம்பவத்துக்கும் இடையில மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தின தொடர்பு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நீங்க பார்க்கலாம் நண்பர்களே, இந்த விகாரை கட்டுறதுக்கு வந்து முயற்சி எடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நண்பர்களே, திருகோணமலை சேர்ந்த சிங்கள மக்கள் அல்ல, பலாங்கொடை கசப தேரர். பலாங்கொடையில இருக்கார். பலாங்கொடை எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், இலங்கையில. பலாங்கொடையில இருந்து வாரார். பலாங்கொடையில இருந்து வந்த கசப தேரர் அவரோட ஒரு வாராருன்னு சொன்னா துளார குணத்திலக்க. துளார குணத்திலக்க யாருன்னு சொன்னா கடவத்திலிருந்து வாரார். பலாங்கொடை கசப தேரரும் அவரோட சேர்ந்த குழுவினரும் முக்கியஸ்தராக இதுல இருந்தவர் அந்த கடவத்தையிலிருந்து வந்த துளார குணதிலக்க. அவரோட படங்களெல்லாம் அந்த வீடியோல நான் இணைப்பேன், எனக்கு உங்களுக்கு விளங்கும் உங்களுக்கு. அப்ப துளார குணதிலக்க தான் அங்க கடவத்திலிருந்து வாரார். அவர்கள் தென்னிலங்கையிலிருந்து இந்த கசப தேரரும் குழுவினரும் துளார குணதிலக்கவும் வாராங்க. அப்ப பாருங்க, ஒரு திருகோணமலை சார்ந்த சிங்கள மக்கள் அல்ல, எங்கேயோ இருந்து வந்து இங்க புத்த சிலையை வைக்க வலிக்கிறாங்க. அறநெறி பாடசாலை தான் கட்டப்புறோம், தகம் பாசலன்னு சொல்லப்படுகிற அறநெறி பாடசாலை கட்டப்புறம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இவர்கள் புத்த சிலையை வைக்கிறாங்க. இது ஒரு விடயம், இது ஒரு ஆக்கிரமிப்பு அப்படிமா தான் செய்றாங்க. அப்ப இப்ப நீங்க கேட்கலாம், இதுக்கு மஹிந்த ராஜபக்ச குடும்பத்துக்கு எப்படி சம்பந்தம் இருக்குன்னு கேட்கலாம். அதான் விஷயம். அதுல நீங்க அந்த படங்களை என்ன பண்ண பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த துளார குணத்தில பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த காலங்கள்ல மஹிந்த ராஜபக்ச தரப்பினரோடு மிக நெருக்கமாக செயற்பட்டவர்கள். அந்த படங்களை பார்க்கணும் விளங்கும். அப்ப துலார குணத்திலக்கோடு ஒரு ஆள் வந்து பிக்குமார் இந்த வைத்தியசாலையில கூட பார்க்க போறார். துலார குணத்திலக்கோடு ஒரு நண்பர் போறார். அந்த துலார குணத்திலக்கோடு இருக்க நண்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமல் ராஜபக்சோடு நெருங்கி செயற்பட்டார். அந்த படங்களை நான் நினைக்கிறேன் இந்த காணொலியில், அப்ப உங்களுக்கு விளங்கும். அப்ப இவர்கள் இந்த அடிப்படையில் பார்க்கணும் நண்பர்களே. இன்னொரு விஷயம் இதுல வடிவா விளங்கி இருக்கிறேன்னு சொன்னா, ஆரம்பத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச பிள்ளை புதல்வர் அவர் சொன்னார், இந்த நவம்பர் 21ஆம் தேதி பேரணிக்கு மஹிந்த ராஜபக்ச வரமாட்டார். ஐக்கிய தேசிய கட்சி சொன்னது ரணில் வரமாட்டார். அப்ப இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நேற்றைய நாள்ல மஹிந்த ராஜபக்ச அறிவிச்சிருக்கிறார், நாங்கள் இந்த அரசாங்கத்தின் பிழையான செயற்பாடுகளுக்கு நானும் வாரேன். எங்க வச்சு அறிவிக்கிறார்? கண்டியிலிருந்து அறிவிக்கிறார். கண்டியிலிருந்து முக்கியமான கோரிக்கையை முக்கியமான அறிவித்தலை வைக்கிறார். பாருங்க பாருங்க எப்படி இந்த விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி பாருங்க நண்பர்களே. அப்ப கண்டியிலிருந்து விகாரையிலிருந்து அறிவிக்கிறார், நான் வாரன். அப்ப இதுவரை காலமும் மஹிந்த வரமாட்டான்னு சொன்னது இந்த திருகோணமலை புத்தசிலை விவகாரத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா மஹிந்த வாரார். பாத்தீங்கன்னு சொன்னா நண்பர்களே, வளமையாக இலங்கையின் சுதந்திர தினம் வந்து கொழும்புல தான் கொண்டாடப்படும். ஆனா ஒரு முறை மஹிந்த ராஜபக்ச இருக்கக்குள்ள திருகோணமலையில கொண்டாடப்பட்டது. திருகோணமலையில் எந்த இடத்தில் சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டதோ அந்த இடத்துல தான் இப்ப இந்த புத்த சிலையும் வந்திருக்கு. பாருங்க எப்படி இவர்கள் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் எப்படி தொடர்புபடுதுன்னு பாருங்க. அப்ப பலாங்கொட கஸ்ஸப தேரரும் கடவத்த துலார குணதிலக்க போன்றவர்களும், அதாவது துலார குணதிலக்க போன்றவர்கள், கஸ்ஸப தேரர் கூட, இவர்கள் எல்லாம் மஹிந்த ராஜபக்சவோடு மிக நெருக்கமாக இருந்தவர்கள். இந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள அவர்கள் நவம்பர் 21ஆம் தேதி பேரணியை எப்படியாச்சும் வெற்றிகரமாக செய்து முடிக்கணும்னு யோசித்தார்கள். ஆனால் இவர்கள் யோசித்தார்கள் நவம்பர் 21ஆம் தேதி பேரணியை மக்களை கொண்டு வரது, பேரணி வந்து வெற்றி அடைக்கும், எப்படியும் நாமல் ராஜபக்ச தரப்பினருக்கு வெற்றி பெறணும், இல்லாட்டி அவர்களை அசிங்கப்படுவார்கள் தெரிஞ்சு பார்த்து கொண்டே இருந்தாங்க என்ன செய்யலாம்னு. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கல திருகோணமலையில இந்த டச் பே விவகாரம் வந்த உடனே களம இறங்க வழிகிட்டாங்க. பலாங்கொடையிலிருந்து கஸ்ஸப தேரரை கொண்டு வந்தாங்க. துலார குணத்திலக்க போன்றவர்கள் தென்னிலங்கையிலிருந்து வந்து இந்த விஷயத்தை சாதகமாக அடிச்சு போட்டாங்க. ஏன்னா சும்மா இது பிரச்சனை நடக்காட்டி இங்க உள்ள தேரர்களும் உடன்பட மாட்டாங்க. ஏன்னா திருகோணமலை சிங்கள மக்களே இதுக்கு உடன்படலை, ஒருவருமே போகல. நீங்க படிவா அந்த காணொலியில பார்த்தா தெரியும், திருகோணமலை சிங்கள மக்கள் இல்லை. அப்ப அந்த அடிப்படையில பார்க்கக்குள்ள ஏற்கனவே நான் சொன்னது போல ஏற்கனவே பல கூட்டங்களை நடத்தி திருகோணமலை மக்கள்கிட்ட ஆதரவு கிட்ட இடத்துல திருகோணமலை மக்கள் அதுக்கு ஆதரவு கொடுக்கல. அப்ப நேற்று நாளில் பார்க்கக்குள்ள வடிவா பார்த்தீங்கன்னு சொன்னா திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், என்பிபியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரொசான் அக்மிமன சொல்லியிருக்கார், இந்த இப்படியான விடயங்களுக்கு துணை போகாத சிங்கள மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறியிருக்கார். அப்ப இந்த அடிப்படையில பார்க்கக்குள்ள எங்கேயோ இருந்து வந்த ஆட்கள் தான் இந்த விடயத்தை அரங்கேற்றிருக்கிறாங்க. அப்ப இந்த இவங்கள் வாய்ப்பா பார்த்து கொண்டிருக்கிற இந்த டச் பே கடற்கரை விவகாரம் வந்த இடத்துல இவர்கள் பலாங்கொடையிலிருந்து வந்த தேரர் வந்து இந்த விடயங்களை இந்த துலார குணத்துல கூட சேர்ந்து அரங்கேற்றிருக்காங்க. அதாவது இதே நேரம் நண்பர்களே, இந்த பலாங்கொட கஸ்ஸப தேரர் காலிமுகத்திடல்ல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த போராட்டத்திடல்ல தமிழ்ல தேசிய கீதம் பாடப்பட்டது. தமிழ்ல தேசிய கீதம் பாடக்குள்ள இதுக்கும் எதிராக இருந்தவர் இந்த பலாங்கொட கஸ்ஸப தேரர் தான். அப்ப இதுல இருந்து வடிவாக விளங்குது பலாங்கொட கஸ்ஸப தேரர் காலிமுகத்திடல இந்த தேசிய கீதம் தமிழ்ல படிக்கிறதுக்கு எதிராக இருந்தார். கடந்த காலங்களில் பல செயற்பாடு செய்திருக்காங்க. அவங்க வடிவா பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மஹிந்த ராஜபக்ச தரப்பினருக்கு ஆதரவாக எப்படி வேலை செய்யணுமோ அப்படி வேலை செஞ்சிருக்காங்க. அப்ப அம்பிட்டிய சுமண தேரர் சொல்லப்படுகிற மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய அந்த தேரரும் இதுக்கு வந்து சொல்லியிருக்கார், நிச்சயமாக நான் ஆக்களை கொண்டு வருவேன் பஸ்ஸில் என்று சொல்லி நாமல் ராஜபக்ச தரப்பினருக்கு. அப்ப இப்படியெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள கணக்கு சரியா தான் வருது. அப்ப இனி மஹிந்த ராஜபக்ச நேற்று அறிவிச்சார், நானும் வாரேன். அப்ப மஹிந்த ராஜபக்ச வாரனோட அதை மஹிந்த ராஜபக்ச அபிமானம் கொண்ட சிங்கள மக்கள், அதாவது கிராமப்புறங்கள்ல இப்ப இருக்கிறாங்க. மஹிந்த ராஜபக்சன்னா எங்கட கடவுள் என்று சொல்லி நினைக்கக்கூடிய சிங்கள மக்கள் கிராமப்புறங்கள்ல, ஏனைய சிங்கள மக்களுக்கு நல்ல எழுத்தறிவு இருந்தாலும் விஷயம் விளங்கினாலும் கிராமப்புறங்கள்ல இருக்கிற சிங்கள மக்களை கூட்டி வாரதுக்கு ஒரு வாய்ப்பா போயிட்டு திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம். அப்ப திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தை வச்சுக்கொண்டு இனி சிங்கள மக்களை அணி திரட்டலாம். அப்ப உலக காலமும் மஹிந்த ராஜபக்ச வராட்டி சனம் வருமோதிரியல் என்று இருக்கக்குள்ள இப்ப மஹிந்த ராஜபக்ச எங்கட தலைவர் வாரேர் என்று சொல்லி மஹிந்த ராஜபக்சேயை வச்சும் அணி திரட்டுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. எது எப்படியோ இவர்களை பொறுத்த வரைக்கும் திட்டம் இந்த பேரணியை வெற்றி பெற வைக்கிறது. பேரணியை வெற்றி பெற வைக்கிறதுக்காக மிக வடிவா பார்த்தீங்கன்னா திருகோணமலை சம்பவத்தை எங்கேயோ பலாங்கொடையிலிருந்து வார அந்த தேரர் கசப தேரரும் கடவைத்திலிருந்து வந்த துளார குணத்திலகம் பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே எப்படி திட்டமிட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இவர்கள் எல்லாம் மஹிந்த ராஜபக்சோடு மிக நெருக்கமாக செயற்பட்டவர்கள். அந்த அடிப்படையில் பார்க்கலாம். இப்போ இன்னொரு விஷயம் நண்பர்கள் எங்களுக்கு தெரிய வருது. இப்போ திருகோணமலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அவரோட படமும் உங்களுக்கு தெரியும், அவரை வடிவா தெரியும், அவரோட படத்தை இதில் நினைக்கிறேன். யாருன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், திருகோணமலையில ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் யாருன்னு சொன்னா ஒரே ஒரு குருக்கள் போல கோதாசன் சண்முகம், கதிரவேலு சண்முகம் கோதாசன். அவர் எங்கன்னு தெரியல. இந்த கண்டா வர சொல்லுங்க, கரண கையோடு கூட்டி வாருங்கன்னு சொன்ன மாதிரி இவரை இப்ப கண்டா வர சொல்லுங்கன்னா கேட்க வேண்டி கிடக்கு. அப்ப திருகோணமலையில ஒரு பலமான பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை. அருண் ஹேமச்சந்திரா என்பிபி சார்ந்திருக்கிறார். அதே போல ரொசான் அக்மீமனா என்பிபி சார்ந்திருக்கிறார். அப்ப திருகோணமலைக்கு ஆள் இல்லை. திருகோணமலைக்கு வந்து பலமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரணும். இப்ப இதே இது யாழ்ப்பாணத்தை கொண்டு இதை வைக்கல, யாழ்ப்பாணத்தை கொண்டு ஒரு சிலையை வைக்கட்டும் பாப்போம். யாழ்ப்பாணத்துல சரியோ பிழையோ இவர்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரியும் இருக்கிறது பிழையும் இருக்கிறது. சரியோ பிழையோ யாழ்ப்பாணத்துல வச்சா என்ன நடக்கும்? இல்லாம தலகளா இருந்திருக்கும். இன்றைக்கு அவ்வளவு பேரும் குமிஞ்சிருப்பாங்க, அவ்வளவு மாகாண சபை உறுப்பினர்கள் குமிஞ்சிருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல கஜேந்திரகுமார் அணி இருக்கு, அங்கால கஜேந்திரகுமார் பிணிச்சு போன மணிமன்னன் அணி இருக்கு, பல மாணாக்கள் இருக்கிறாங்க. இங்கே அர்ச்சுனா இருக்கிறார். அப்ப பார்க்கக்குள்ள என்பிபிக்கு எதிராக இவர்கள் கனவேனும் இறங்கி கம்பு சுத்துவார்கள். இப்ப திருகோணமலையில 5G smart lamp வந்தது, யாழ்ப்பாண மாநகர சபை வந்து கொண்டு வந்தது. 5G smart lamp வந்து பிழையான நடவடிக்கை என்று சொல்லி அதை முற்று முழுதாக தடுத்தவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர். இல்லாட்டி இந்த 5G smart lamp அடிச்சிருப்பாங்க. அந்த 5G அலைக்கேற்றை வந்து மோசமானன்னு சொல்லி முழுமையான பிரச்சாரம் செய்து களத்திலே போராடி தடுத்தவர்கள் மணிவண்ணன் அணியினர். வடிவா தெரியும். அப்ப அவர்கள் சைக்கிள் கட்சியோடு இருந்தார்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு. அப்ப அப்படி பார்க்கல இன்றைக்கு திருகோணமலைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அதே போல அர்ச்சுனா போன்றவர்களோ இல்லாவிட்டால் பலமானவர்கள், அவர்கள் ரெண்டு பேரும் இல்லாட்டியும் பலமானவர்கள், பலமான பார்லமெண்ட் உறுப்பினர்கள் வரணும். இந்த கோதாசனை காணல. இந்த கர்ணன் படத்துல சொன்ன மாதிரி தான் கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோடு கூட்டி வாருங்கன்னு சொன்ன மாதிரி. இப்ப எங்க இப்ப பாத்தீங்கன்னா கோதாசனை ஆட்கள் தேடிக்கொண்டிருக்காங்க. கோதாசன் எங்கன்னு திருகோணமலை மாவட்ட மக்கள் தேடிக்கொண்டிருக்காங்க. கோதாசன் எங்க நிற்கிறாரோ தெரியல. அவருக்கு எதிராகத்தான் அவரை இப்ப பிடிவராந்து பிடிச்சா ஆளை பிடிக்கணும் போல ஆளை காண கிடைக்கல. அப்ப இந்த இடத்துல பார்க்கல கோதாசன் எந்த ஒரு மூச்சும் இல்லை என்று மட்டும் ஒரு அறிக்கையும் இல்லை, ஆளையும் காணல. இப்ப சம்பந்தரனால அறிக்கை விட்டுருப்பார், இவர் ஆளை காணல. இப்ப அதே போல திருகோணமலை மாநகர சபையும் பாழாது இருக்கிறது. அப்ப நாங்கள் மாநகர சபை இதுக்கு களமாக பணியாற்றி இருக்க வேணும். சரி, நாங்கள் பார்லமெண்ட் உறுப்பினர் பார்ப்போமே, ஒருவரையும் காணல. அப்ப ஒரே ஒருவர் இருந்தால் அவரையும் காணல. என்ன இடத்துல இன்றைக்கு பார்க்கக்கூடாது நண்பர்களே, பலமான குரல் இருந்தால் இப்படியான நடவடிக்கைகள் எல்லாம் இடம்பெற்றிருக்காது. இதுக்கு பின்னணியில வந்து திருகோணமலை நகரசபையாக இருந்த போது அந்த டச்வே அந்த கடற்கரையில இன்னொரு விருந்தகத்தையும் வழங்கி இருக்கிறார்கள். அவர்கள் நகரசபை வருமானத்துக்காக வழங்கி இருக்கிறார்கள் சொல்லியும் ஒரு விடயம் இருக்கிறது. அப்ப எது எவ்வாறு இருந்தால் நண்பர்களே, இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா மிக சரியாக காய நகர்த்தி மஹிந்த ராஜபக்ச குடும்பம் வென்றிருக்குன்னு தான் சொல்ல வேணும். நவம்பர் 21ஆம் தேதி பேரணியை வெற்றி பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கையும் செய்துட்டாங்க. மஹிந்த ராஜபக்ச களத்தில் இறங்கிட்டார். இதுக்கு வடிவாக திருகோணமலையை பயன்படுத்தி விட்டார்கள் என்பது மட்டும் மிக நிதர்சனமான உண்மை. பாருங்கள் எப்படி இவர்களுடைய அரசியல் இருக்கிறது என்று சொல்லி மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.